என்ன
அடுத்தது பக்கத்துல பக்கத்துல ஒரு கால் கிலோமீட்டர்.
ஓஹோ, கழிவு மீனுக்கே ஒதுக்கிட்டாங்களா?
ஆமா, ஏரியா பூரா கழிவு பகுதியா. இதுக்கு ஆப்போசிட்லங்க இதுல வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர்ல ஒவ்வொரு குளம் மாதிரி ஒவ்வொரு அஞ்சு அஞ்சு ஏக்கரா போட்டுருக்காங்க.
ஆ ஆ ஆ
போட்டு அந்த கலெக்டர் பேசும்பொழுது என்ன சொன்னாங்க, இவங்க வந்து நிலங்கள்ல வந்து இந்த மாதிரி தொழிற்சாலைகள் கொண்டு வரக்கூடாதுங்கிற பொழுது நஞ்சை நிலத்துக்கு தான் அது பொருந்தும், புஞ்சை நிலத்துக்கு பொருந்தும்.
ம்
நீங்க அரசியல் சொல்லி சட்டம் இயற்றத்துக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் இப்போ மானாவாரி நிலங்கள் பூரா இப்போ வந்து இப்படி சூறையாடப்படுறது. எழுபது விழுக்காடு மானாவாரி நிலங்கள் தான் நாட்டில் இருக்குது, முப்பது விழுக்காடு தான் நஞ்சை நிலம் இருக்குது.
ம் ம் இது இதுதான் பெரிய கம்பெனிங்களா?
ஆமாம், எல்லாமே சமம் தான், எல்லாமே சமம் தான்.
ஒரு நாளைக்கு எத்தனை லோடு போகுதுங்க?
கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு முன்னாடிலாம் மூணு கம்பெனி சேர்த்து ஒரு இரநூறு வண்டி வரைக்கும் வந்துட்டு இருந்தீங்க.
இரநூறு.
இரநூறு வண்டிங்க, ரெண்டு யார்டு அந்த ஒரு நேரத்தில் ஏன்னு கேட்கும் பொழுதுதான் அந்த அந்த ரெண்டு யார்டு அந்த ரெண்டு யார்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. க்ளோஸ் பண்ணி
கேரளா, ஆந்திரா, கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கழிவு மீன்கள், கெட்ட மீன்கள், எந்த விதமான பயன்பாட்டுக்கும் தகுதியற்ற கொண்டு வந்து அதை வந்து அரைச்சு உரத்துக்கு தயார் பண்ணி அனுப்புகிறாங்களோ, வேறு ஏதோ ஒரு பொருள் தயாரிக்கிறாங்க. இதில் என்ன முக்கியமானதுன்னா, அத்தம் களி மீன் உங்களுக்கு தெரியும், மீன் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு மீன் வந்து கெட்டதுன்னா மிகப்பெரிய அளவுக்கு துர்நாற்றம் வரும். இப்போது அதில் சாதாரணமாக இருக்கக்கூடியதுலேயே கொஞ்சம் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆனாலே அந்த மீனில் வாடை வரும். இது வந்து கெட்ட மீன்களை மட்டுமே இந்த கொண்டு வர்றாங்க. இது என்ன அப்படின்னா, இந்த மீன் இப்போ இந்த தொழிற்சாலையிலிருந்து சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஏறக்குறைய ஐந்திலிருந்து ஒரு பத்துக்கு மேற்பட்ட கிராம மக்களுடைய சுகாதாரம் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுது. அதாவது இந்த இந்த இதை வந்து சுவாசிக்கிற போது பல பேருக்கு வந்து குழந்தைகள், இளைஞர்களுக்கெல்லாம் மூச்சு முட்டல் வந்து, முதியோர்கள் மூச்சல் முட்டல் வந்து மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாகிறதெல்லாம் வந்து தொடர்ந்து ஏறக்குறைய நானூற்றி ஐம்பத்தி மூன்று நாளாவது வந்து அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க. அதாவது தொழிற்சாலைகள் வர வேண்டும் என்பது வேறு, ஆனால் அந்த தொழிற்சாலைகள் எதுக்கு மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு, அந்த வேலை வாய்ப்பு மூலமாக வே சம்பளம் பெற்று நல்ல உணவு, நல்ல சுகாதாரமான காற்று, சுகாதாரமான தண்ணி குடித்து வாழ்கிறதுக்காக அது. மக்களே வாழ முடியாத அளவுக்கு ஒரு தொழிற்சாலையை துவங்கிட்டு நீ சம்பளம் கொடுத்து என்ன, உற்பத்தி பண்ணி என்ன, பண்ணாட்டி என்ன? ஏற்கனவே இங்கே இருக்கிற மக்கள் யாரும் செத்து போகல. சொந்த நிலத்தில் அது மானாவரியோ அது நன்சையோ அந்த நிலத்தை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
முற்றாக அளிக்கக்கூடிய வகையில் அவங்க இந்த பகுதியிலிருந்து விரட்டக்கூடிய அளவுக்கு இந்த இரண்டு மூன்று தொழிற்சாலைகள் வந்து செயல்படுகின்றன. மக்களுடைய நலனில் அக்கறை இருக்கக்கூடிய அரசாக இருந்தால் நிச்சயமாக வந்து எத்தனை நாள் வந்து அந்த சாதாரண ஏழை எளிய மக்களை வந்து போராடுறதுக்கு அனுமதிச்சிருக்கக்கூடாது. அது நான் அதிகபட்சம் இந்த இன்னைக்கு வந்து ஒன்பதாம் தேதி அடுத்த இந்த ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையிலும் நாங்கள் வந்து அவகாசம் கொடுக்குறோம். அரசு உடனடியாக வந்து குறிப்பாக மாவட்ட நிர்வாகம் இந்த கம்பெனிக்கு நோட்டீஸ் கொடுத்து அவர்களை வந்து இதுக்கு வந்து மூட வைக்கணும். இல்லைன்னா நாங்கள் வந்து பகுதி மக்களை எல்லாம் திரட்டி மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் நடத்தி இது மூட வேண்டிய சூழ்நிலை வரும். மற்றவர்களை பற்றி கவலை இல்லைங்கிற போக்கு எந்த சரியான போக்காக இருக்க முடியும்? அதனால் இந்த தொழிற்சாலைகள், அதாவது வந்து கழிவு மீன் தொழிற்சாலைகள் இந்த பகுதியில் செயல்படுறது எந்த விதத்திலும் ஏற்புடையதில்லை. இதை வந்து உடனடியாக மூடுவதற்குண்டான நடவடிக்கையை மாவட்ட நிர்வாகம் எடுக்கணும். இல்லைன்னா நாங்கள் கடுமையாக போராட வேண்டியிருக்குங்கிறத நான் எச்சரிக்க விரும்புகிறேன்.